மட்டக்களப்பு வந்து ரெண்டாவது நாள் என்ன?
இந்த மாளிகைக்கு வந்து நிற்கிறேன்.
ம்
மோசமான ஒரு கத்திரிக்காய், நானே காணாத ஒரு கத்திரிக்காய்.
ஆமாம்.
ரதியம்மா சொல்லி வச்ச பொண்ணு. இந்த கத்திரிக்காய் வந்து உண்மையாக அந்த குமார் பிள்ளைகள் எல்லாம் வந்து
மடியான அக்காவெல்லாம் நிற்கிறாள் கப்பில்.
வடிவான அக்கா அமரா ஏற்பட்ட இந்த கண்டு இதுலேருந்து சாப்பிட நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது இந்த கிளைமேட்.
ஓ என்ன நல்ல ஒரு கிளைமேட் உண்டு என்ன, மலை மப்பு மாதிரி. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் நினச்சியா
ஓகே, இப்போ எங்கே நிற்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து இந்த அம்மாவுடைய வாயால் வந்து கேட்போம். என்னம்மா எங்க?
கதப்புலே இல்லை.
ம் ஆ வசந்தாம்மா சொல்கிறாங்க.
ஆ அப்போ நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் கொக்கட்டிச்சோலை வசந்தாக்காவோட நிற்கிறோம்னா, வசந்தாக்காவிட்ட இருந்து இப்போ சிந்து மாளிகைக்கு வந்து நிற்கிறோம்ண்ணா.
ம் அதான் வந்து ம் ம் மட்டக்களப்பு வந்து ரெண்டாவது நாள் என்ன?
ரெண்டாவது நாள்
ஓ ரெண்டாவது நாள் வந்து இந்த வசந்தாம்மா அந்த காணிக்குள்ளே வந்து நிற்கிறோம். அதான் வந்து சிந்துவக்காண்ட காணி என்ன, அவாக்கு சொந்தமாக வரப்போகிற காணிக்குள்ளே வந்து நிற்கிறோம்.
காணிக்குள்ளே வந்து நிற்கிறோம்.
ம்
அப்போ நாங்கள் முதல் வரைக்குள்ளே இந்த காணி வந்து எப்படி ஒரு வெட்டாந்தரையாக இருந்தது, இப்போ வந்து பார்க்கக்குள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்க்க போகிறோம் என்ன.
ஓ
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பின்னர் டீ டைமுக்கு வந்து வசந்தாம்மாண்ட கையால் சில உணவுகளை தயார் பண்ணி வச்சுக்கிறேன், சோட்டு செல்லாம்.
ம் ஓ
ம் அப்போ அதே மாதிரி நாங்கள் சாப்பிட போகிறோம் என்ன.
ம் அப்போ ஆத்திக்குட்டிக்கு மட்டக்களப்பு வந்து எப்படி இருக்குது? ரெண்டு மூணு சோறு உண்டைக்கு வந்து சாப்பிட்டு இருந்தவா, அப்போ அதோட நித்திரையா போயிட்டா வந்து என்ன?
அது வந்து இந்து பழக்கி விட்டது, இப்படி தான் சோத்தை போட்டு சாப்பிடணும்னு சொன்னபடியா இந்த கரண்டியால் ஒன்று ஒண்டா போட்டு அந்த ரெண்டு சோறுனாலும் இந்த வயிற்றுக்குள்ளே போயிருக்குது அந்த மூன்று வருஷத்துக்கு பிறகு.
ஓ ம் ஓ மூணு வருஷத்துக்கு பிறகு கூட்டி தூக்கணும்.
அப்போ அதால ஒரு குட்டி தூக்கம்.
இப்போ கூட முறியலை. புள்ள வந்து உடனே சொல்லி அண்ணா வாங்க வீடியோ எடுப்போம்னு சொல்லி வீடியோ காட்டி தான் நான் கவலை வருவான்.
ஆ
ஆ அப்போ சரி, அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அக்காண்ட அக்கா வந்து கொஞ்சம் வீட்டு தோட்டம் மாதிரி கொஞ்சம் வச்சுக்க நம்ம.
ம் அக்கா அந்த கைவண்ணத்தை பார்ப்போம் என்ன.
ம் நான் வீட்டேருந்து கோல் அடித்தா கூட அக்கா சொல்லுவாங்க, இப்போ தான் தம்பி தண்ணி ஊற்றிட்டு வந்துருக்கிறான் காணிக்குள்ள.
அது மட்டும் இல்லை, நித்திரையா படுத்துருப்பா, அப்படியே அப்புறம் பார்த்தா ஆளை காண கிடைக்காது. எங்கே நட அக்காட காணிக்க வந்துடுவா.
ம் வசந்தாம்மா அந்த அலாம் பச்சை மாதிரி ஒளிம்பிடுவா நாலே முக்கால் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து என்ன.
ம்
ம் சரி, அப்போ அக்கா நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு ஊற்றுற பூக்கண்டு தண்ணி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே நம்ம.
அதை விட ஒரு முக்கியமாக என்னென்னு சொன்னால் கொக்கட்டி சோலை அபூர்வமான ஒரு கத்தரிக்காய் ஒன்று காட்டப்படும், வித்தியாசமான ஒரு கத்தரிக்காய், நானே காணாத ஒரு கத்தரிக்காய். ஏன்னா உண்மையில வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி தேவைப்பட்டாக்கள் வந்து எங்களுக்கு கோல் அடிக்கிறோம், இல்லை வசந்த அம்மா கோல் அடிக்க அந்த அபூர்வமான கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு தரப்படும் என்ன.
ஓ ஓ ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
ம் சரி, அப்போ நாங்கள் வந்து அக்கா அந்த காணியை முதல்ல சுற்றி பார்ப்போம் என்ன, அக்கா என்னென்ன தோட்டம் வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி.
ம் ஓ பாப்போமா. ம் அப்படி வாங்க, அக்கா வர மாட்டா, அக்கா நடக்கணும் அக்கா, அக்கா அது நடக்க தெரியுது இல்லையா? பாப்போமா அக்காங்களுக்கு நடந்தோம். இது வந்து சின்ன ரோசா பூ சி ம் கொத்து செம்பருத்தியா?
சரி, கொத்து செம்பருத்தி என்ன, கொத்து செம்பருத்தி நல்ல கலர். உண்மை நான் முதல் வரைக்குள்ள இப்படி ஒரு கட்டு மாதிரி தான் கிடந்தது, ஆனால் இப்போ இந்த அது வளர்ந்துட்டேனே.
ம் ம் ஆ இந்தியா இது வந்து மஞ்சள் செம்பருத்தி.
ஆ இந்த இதுவும் வந்து மஞ்சள் செம்பருத்தி தான்.
இந்தா
இதெல்லாம் அந்த கொத்து பூ என்ன நல்லா இருக்குது. அது மழைக்கு சும்மா அந்த தான் நிற்குதுண்ணே.
ம் இன்னும் வளரும் போல என்ன.
ஆனால் இப்போ ரெண்டு மூணு நாள் தான் மழை பெய்தது என்ன.
ஓ இந்த
ஆனால் இதுக்கு முதல் தண்ணி அக்கா தான் ஊற்றி விழாத்தில் வளர்த்து எடுத்துக்கிறாங்க. உண்மை நல்ல நல்ல கலர் பூக்கள் என்ன பார்க்க ஆசையாக இருக்குது.
ம்
ரோசா பூ மாதிரி தானே.
ஓ
இங்கே பார்ப்போம். எல்லாம் செம்பருத்தி தான் அது. ஆனால் வித்தியாசம் வித்தியாசமான செம்பருத்தி, கலர்
கலர் வித்தியாசம்.
ம் கலர் வித்தியாசம்.
வித்தியாசம். இந்த இதெல்லாம் நல்ல சிவப்பு நல்லா இருக்குண்ணே.
ம் கடன் சிவப்பா கிடக்கா. பின்னால் நிற்கிற என்னது?
மரவள்ளி
இது மரவள்ளி.
மரவள்ளியா?
இது என்னக்கா
அதெல்லாம் பூக்கள் இப்போ மாதிரி செம்பருத்தி என்ன கலர் தெரியா.
என்ன பூன்னு தெரியாது எனக்கு. செம்பருத்தி செம்பருத்தி மாதிரி தான் இருக்கு. ஏன்னா
இது வந்து மஞ்சள் கலர்லாம் வரும். இல்லை மஞ்சளும் பச்சை தானே.
அதை விட ஜாக ரோசா பூ இங்கே வளர்ந்து நிற்கின்ற பாரு. கூடுதலாக இல்லாட்ட வீட்லேயும் வராது ரோசா.
ம்
என்ன
உங்களோட வீட்டை உங்களோட வீட்டை நிற்கிதில்ல அந்த ரோஸ் கலரில்.
ம் இது வெள்ளை கலர் என்ன, வெள்ளை ரோஸ்.
இது வெள்ளை ரோஸா? ம்
அப்புறம் இதுவும் வந்து ஒரு கொத்து இந்த கோன்பூ மஞ்சள் மரவள்ளி.
கோன் பூ. இது எல்லாரும் வீட்டை நிற்கிறது.
மரவள்ளி இப்போ வந்துருக்க மாட்டோம் கிழங்கு இல்லைன்னா
கிழங்கு வெளியால வந்து மண் போட்டு மூடிருக்கு அங்கால
வந்துட்டோம் முத்திட்டோம்.
புடுங்கி பார்க்கணும்.
பிடிங்கி பார்க்கணும்.
அநியாயமாக நம்ம சின்ன கண்டு தானே வளர்ந்து கொண்டு வருது.
ம்
இதெல்லாம் வந்து அக்கா தனியாக வந்து பாடுபட்டு வச்சு உருவாக்கினாங்கன்னு.
ஓ அங்கே அந்த ஒரு ஜாமரம் ஒன்று நிற்கிது.
கேமரா பழம் வந்துட்டோம்.
ஓ பழம் பார்த்தா ஒரு பதினஞ்சு அஞ்சு அண்ணா.
ஆட்டுக்குட்டி ஆஞ்சுதான் பாப்போம். இந்த குட்டி மரத்தில் காய் இருக்கு ஒன்று பழம் இருக்கு ஒன்று. ஓ ஏது இருக்கு இந்த இதுவும் ஒரு பச்சை பழம் தான்.
எங்க? ம் அக்கான கணக்கு சிக்கா போட்டு போலக்கு.
என்னண்டு
ஒன்று மட்டும் தான் மிச்சமாக இருக்கு ஏம்பலம்.
என்னது? ம் அது நல்ல இனிப்பு. ஆனால் இது வளர்ந்தாலே நல்ல நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்
அங்கால நல்ல குரோட்டன் என்ன
இது என்ன தேயிலை குரோட்டணும்?
இது
வித்தியாசமான குரோட்டன் என்ன
ஆனால் இந்த மல்லிகை இருக்குல்ல, பெரிய மல்லிகைப்பூ வந்து தருவது.
மல்லிகைப்பூ
ஓ இது வீட்டை நிற்கிதுங்கண்ணே வீட்டையும்.
அது
கொத்து மல்லி
ம்
அது ஜம்புக்கா மரம்.
ஜாம்பு மரமா
ஓ அது வாழை மரம். ஆ
இப்போ சில பேர் நினைப்பா புல்லு வளர்த்துருக்கிறேன்ண்டு.
ம்
இது வெள்ளிக்கிழமையில பிள்ளையாருக்கு மாலை கட்டுறதுக்கு அருகு வளர்த்துருக்கேன்.
அருகம்புல் அருகம்புல்.
இது அருகம்புல்லு.
ஆ
ஓ
ஆ
அதான் என்னன்னு சொன்னால் இப்போ நோம்பலாஜி அதற்கு சுற்றி காட்டுங்க. அக்கா வந்து எல்லாம் அப்படியே வெட்டியாக்கி வச்சிருக்க ஒரு கஞ்சல் கருக்கு இல்லாமல் நல்ல ஒரு வெள்ளை வெளியிலனே இருக்கு. ஏன்னா அப்போ இதை மட்டும் மீன் வளர்த்துருக்கான்னு சொன்னால் இது வந்து அருகம்புல் கூடுதலாக பிள்ளையாருக்கு மாலை கட்டெல்லாம் தேவைப்படும் தானே.
ம்
அப்போ அதால் மூளையை வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக வளர்த்துக்கலான்னு நல்லா இருக்கு.
ஓ கேட்டுக்கு வழியால மெதுவாக நிற்கிதாம் அக்கா வந்து சொல்லிட்டு போகிறான் மெதுவா.
அது கொய்யா, அது செடி மரம், அது அடி பைப்பு தண்ணி.
இது என்னது? ஆ தண்ணி வருதோ?
அடி பைப்பு தண்ணி. இது என்னக்கா மருதாணியும்?
இல்லை கொய்யா, அது சரி பழம் கேக்கு மேலே வைக்கிறவங்க.
அது சரி பழமா
ஓ ஓ ஓ
அந்த மரம் இது மரம் பழம். ஆ
வளர்ந்துட்டு நல்லா இருக்குன்னு.
நிற்கணும் காய். அதுவும் ஜம்பு தான்.
ஆ
ஆ இது ஜம்பு, இது கொய்யா.
ஓ
நாங்கள் முதல் வரைக்கும் இப்படி இப்படிலாம் சின்ன சின்ன கட்டு கட்டாக இருந்தோம்.
ம் பக்கத்து வீட்டு பூசணிக்காய் வேணுமோ?
எல்லாரும் வளர்த்துட்டுங்க. இங்கே ஒரு சின்னம்மா குட்டியம்மாவை.
குட்டியம்மா நிற்கிது.
தங்கச்சிக்கு என்ன பேர்? என்ன பேர் பிள்ளைக்கு?
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த தொடக்கத்துலேருந்து வாரம் என்ன இஞ்சால பக்கம் இடப்பக்கம்.
ஆனால் உண்மை இந்த எல்லா செம்பருத்திக்கும் நான் பிடிச்ச இது நல்ல கலர் ஜாதனை. இந்த
ம்
அதுல பூரிக்கு பாருங்க.
அம்மா ஒரு பூவும் கூடாது. இந்த கிட்ட கொண்டாடு அக்கா வச்சுக்கிற எல்லாமே இந்த அடுக்கு செம்பருத்தி.
பாபு.
ஆனால் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு வித்தியாசம் என்ன.
ம் இது ரொம்ப இல்லை நிற்கிது என்ன பேசலாம்.
அது வண்டியோ?
இந்த தேசி, இது தேசி பப்பாசி.
ஆ தேசி நிற்குது நம்ம பாஸ்.
ஆ இந்த நிற்கிதோ இந்த நிற்கிது.
இந்த இந்த அன்னைக்கு தேசி
எதுவுமே இல்லையண்டு இல்லை, எல்லாம் வச்சுக்கிறாங்கன்னு.
ம்
கருவேப்பிலை அந்த அருகே.
கருவேப்பிலை. இது என்னக்கா?
ஓ எல்லாம் எல்லாமே இருக்குது என்ன?
அது வந்து சிவனுக்குரிய பூவண்டு சொல்லுவாங்க.
ஆ அந்த வெள்ளை பூ என்ன சிவனுக்குரிய பூ.
ஓ
முள்ளோ அதில் ஆதி.
இல்லை இல்லை காய்.
ஆ இல்லை.
ஆ ஜாதி இதுக்குள்ள முக்கியமாக இன்னும் ஒன்று அக்கா வச்சுக்கா. அக்கா ஒன்று வீட்டையும் இருக்குது, இஞ்சியும் இருக்குது.
ம் ம்
இது என்ன பூ? நான்
இது புதினால வளப்பு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
வளர்ப்பு பண்ணாங்க நீங்கள் சாப்பிட்றதோ?
ஓ ஓ இது மஞ்சள் நரிக்கிறது, கறி மஞ்சள்.
ஆ
கறி மஞ்சளா?
அந்த அது மஞ்சள் மரம்.
இந்த இந்த இதோ வாழை மாதிரி இருக்குதோ?
ஓ
ஆ
மஞ்சள் மரமோ?
மஞ்சள் புடுங்கி திருப்பி அந்த இஞ்சி இந்த மஞ்சள் கிழங்கு நாட்டி தழைச்சது.
மஞ்சள் கட்டி வருமோ?
ஆ
ஓ ஓ அடியில் கிழங்கு மஞ்சள் இருக்கு.
இது மஞ்சள் கட்டி வருமோ? ஆ
புற என்ன இங்கே ரொம்ப இல்லை பாருங்க இந்த.
என்ன இதான் எனக்கு வேணும். அது அங்கே ஒரு கட்டு ரொம்ப வச்சு இருபது ரூபா நாற்பது ரூபா விற்பாங்க, ஐம்பது ரூபாக்கெல்லாம்.
ம்
அப்போ இதுவும் பண்ணாங்க நீ எனக்கு வித்தியாசமான ஒரு சா சாப்பிட்ருக்கீங்களோ?
ஓ ஓ சமைக்கிறேன், சுண்டல் செய்கிறேன்.
ஆ
நாளைக்கு செஞ்சிடணுமா?
அண்டி
ம் ம்
ரம்பையை பார்க்க ஆசையாக இருக்கேண்ணே. இந்த கற்றாழை.
ம் ம்
இந்த இங்கே இந்த மண் போட்டு வச்சிருக்கேன் கிழங்கு வெளியே வந்து
ஆ அந்த வெள்ளம் வந்தா போல கிழங்கு வெளியே இருக்குது. அக்கா வந்து மண் போட்டு வச்சுக்கிறாங்கன்னு.
ம் பார்ப்போம்.
ம் அது சரிச்சு போட்டு சரிக்க கிழங்கு மிதந்துட்டுது.
ஆ
ஆனால் இது இப்போ பிடுங்க கூட கொஞ்ச நாள் போகணுமே போகணுமா?
இன்னும் ஒன்றரை மாதம் போகணும்.
மரவள்ளிக்கிழங்கு தானே என்னது?
ஓ
ஆ
நானே யோசிச்சேன், நான் என்னடா இந்த புறங்காணிக்கே இப்படி ஓடி ஓடி ஒவ்வொரு நாளும் போறா வேண்டாம். ஆனால் உண்மையாக இன்றைக்கு வந்து பார்க்க சந்தோஷமா இருக்கு. அக்கா ஓடி வரக்கூடிய பலனுக்கு தானே இது
இது மற்ற பொண்ணாங்க நீ பாருங்க. இது நம்ம நேற்று ரதியம்மா சொல்லி வச்சது.
பொண்ணாங்க.
ஆ ரதியம்மா.
ஆ ரதியம்மா சொல்லி வச்ச பொண்ணாங்க நீனு.
ஓ
ம்
இது வந்து மரவள்ளி, ஃபுல்லாக மரவள்ளி தானே.
ஓ
அபூர்வ கத்திரிக்காய் காட்டுமோ?
ஓ
அது காலையில் அஞ்சாச்சும் தண்ணிக்கு எல்லாம் பழத்துக்கு விட்டிக்க.
காலையில் வந்து அக்கா ஆஞ்சி கொண்டு வந்து இன்றைக்கு ஒரு பால் கறி வச்சு தந்தாங்க. அது உண்மையிலேயே அதை சாப்பிட்டாதான் எனக்கு அவ்வளோ தீயக்கம்.
ம் ஓ நல்லா இருந்தது, சட்டப்படி இருந்தது.
சாப்பிட்டு படுத்தான் தெரியுமா அவ்வளோ நிற்கிற சொட்டப்படி இருந்த அபூர்வ கத்திரிக்காய் பாருங்க.
பால் ஜோதி மாதிரி என்ன?
இது பழத்துக்கு விட்டிக்க.
பழத்தை கொடுக்குறீங்களோ?
ம் ஜூஸ் அடிக்கிறக்கு.
ஆ இந்த இல்லை இல்லை இது இந்த நாற்று போடலாம் தானே.
ம்
ஆனால் பழுக்கையில் கலர் தான் மாறி இருக்குது.
இல்லை பழத்துக்கு
பழுத்துட்டு
இல்லை இல்லை உள்ள உடைச்சி பார்த்தா தெரியுமா? நான் பிச்சு பார்த்தேன் நேற்று.
ஏன் அநியம் அது நல்லா இந்த குட்டி கத்திரிக்காய் மரத்துலேயே வந்து அக்கா ஒரு அஞ்சு கிலோ கத்திரிக்காய் கிட்ட ஆஞ்சு தங்களுக்கு தாங்கள் பயன்படுத்திப்பாங்களா?
அது என்ன சரியே வராது. ம் இங்கே இதை வந்து வாங்க.
வேணாம்.
வெள்ளை கத்தரி.
இந்த கத்தரிக்காய் வந்து உண்மையாக அந்த குமார் பிள்ளைகள் எல்லாம் வந்து சாமத்தியப்பட்ட டைமில் வந்து எங்கட ஊரில் சொல்லுவாங்க தம்ப சட்டிக்காய்ன்னு சொல்லி, அந்த முட்டை முட்டை மாதிரி உருண்டை காய். இதை வந்து எல்லாரும் தேடி விரும்பி வாங்குறது என்னன்னு சொன்னால் அது இனி இல்லையா ஒரு டேஸ்டான காய் என்ன. இதை தாண்டி அக்கா வந்து ஆஞ்சி வந்து தந்தாங்க.
ம்.
உண்மையில வெள்ளை கலர்லாம் இருந்தது. இப்போ அவங்க நாத்துக்கு விட்டபடியே அப்படி மஞ்சள் கலர்லாம் வந்து என்ன மங்குஸ்தான் மாதிரி இருக்குது, மடிவாக இருக்குது.
ஓ வடியா இருக்கு என்ன?
என்ன மரத்தில் வச்சு பார்க்கணும் இல்லை உருண்டையாக இருக்குது.
ம். ஆனால் உருண்டை கத்திரிக்காய் என்ன இது?
ஆ ஆத்தி அங்கேருந்து வரைக்குள்ளே ஏதோ பழமாக கொண்டு ஓடி பிடுங்க வருது, சாப்பிடுவோம் வேண்டியது.
படிச்சா எனக்கு ஒரு பல்ல மிலா போடுமே துப்புரவா.
ஓ இருக்கிற வரையும் போடும்.
இருக்கிறதே இல்லை.
ஆ இந்த இது வந்து பழுதா போட்டுதானே விலங்குல பூச்சி இன்னைக்கு
ம். இது சாப்பிடுவேன். ம்.
உள்ளுக்குள்ள பழுதா போடும். அம்மா
அதில் வண்டி பாவையெல்லாம் முடிஞ்சு காய்ச்சி பிடிங்காச்சு.
வண்டியெல்லாம் ஆஞ்சிட்டீங்கண்ணா.
விடிய வந்து இதில் ஆஞ்சி கொண்டு அக்கா வந்து என்ன?
அக்கா காலையில் எப்படி ஒரு அரை கிலோ கூட வரும் கத்திரிக்காய் நான் சொல்லுவேன்.
ம்.
இந்த இதில் நாற்று போட்டுக்கிறாங்க. மரவள்ளிக்கிழங்கு வந்து ஒன்றரை மாதம் இருக்காங்க இன்னும் பிடுங்கி சமைக்கணும். அதை விடமே இந்த வளவை பார்க்க ஆசையாக இருக்கு. என்ன நீட்டாக வச்சுக்கிறாண்டா வெட்டா வழியான்னு மணியாக தான் இருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் உண்மை இப்போ தான் எனக்கு விளங்குது. அக்கா வந்து ஓடி திரிஞ்சது என்னத்துக்கு அண்ணா, ஓடின ஓட்டத்துக்கு நடந்து வந்ததுக்கு நாற்று
ம்.
அக்கா ஒரு ஓ கீரை
வச்சுக்கிறா. இது கீரை நாற்று எங்கே இருக்குல்ல நாற்று?
ஒன்றுமே இல்லை, பூமே கிடக்கு.
எதுக்கு பூ?
ஆ.
ஆ சொல்லு சொல்லு, கீரை கொட்டை தானே நல்லா இருக்குது.
ஆ
அது அந்த கருப்பு கருப்பாக இருக்குது, இந்த குரக்கன் மாதிரி இருக்குது.
பாபு.
அதெல்லாம் கீரை பூ,
ம்.
அவளாம் அந்த கீரை பூ என்ன இதை போட்டால் முளைக்கும் என்ன? ஐயோ கடவுளே, நான் தெரியல அப்படி எடுத்துட்டு இந்த இதில் கிடக்கு நிறைய கொட்டுப்பட்டு.
இது.
இது வந்து வண்டி விதை இந்த உருண்டை அணியான்
ம். பாபு.
சிவப்பு வண்டி.
கொட்டுப்படும். சிவப்பு வண்டி சிவப்பு கலரில் வருமோ?
ஓ சிவப்பு கலர் வண்டி.
ஆ.
அப்போ வண்டியில் மூன்று சாதி எனக்கு தெரிஞ்சு. பா பால் வண்டி, மற்ற அந்த மற்ற கலரில் இருக்கும் பச்சை, இது சிவப்பு வண்டி.
பச்சை கலர். ம்.
பிடுங்கி போடு.
இது வந்து அபூர்வ கத்திரிக்காய். இது பழுத்துட்டு தானே. இது நாற்று வந்து உள்ளுக்குள்ளே போடும்.
அது கடிக்க போறீங்களே?
அது என்ன செய்யணும்னா நம்ம உடுப்புகள் ஒரு கட்டு இருக்குல்ல, அதில் வச்சு உடைக்கணும்.
ஓ ம்
உடைச்சி போட்டு நம்ம சாம்பல் அடுப்பு சாம்பல் அதில் ஒரு பிரட்டி போட்டு காய வச்சு
அதில் கட்டி தூக்கி கட்டி தூக்கி போட்டு அப்புறம் போடுறது. ம் ம் இதெல்லாம் அக்கா அந்த நாற்று. இந்த கீரை கொட்டி நிறைய கொட்டுப்பட்டுருக்கேண்ணே.
அதில் அடுப்பேன்.
ம்.
ஆ சரி, இப்படியே கொண்டு வச்சுக்கிறாங்க. அதில் அந்த காய காய உதிர்ந்துருக்குது என்ன குரக்கன் மாதிரி இருக்குது. ஒரு கீரை கட்டு நினைவுலத்தை பெரியது தண்டு கீரை
ம். இது வரும்போது.
இதே உயரத்துக்கு வரும்.
வருந்தானே அதில் நாற்று தானே அது.
ஆ. அப்படியே நின்று பைக்கா வச்சுக்கிங்க.
இனி மழை பெய்தாலும் இனி ஆரம்பிப்பேன் திருப்பி பயிர் வரும்.
ஆ திருப்ப ஆரம்பி
இந்த கீரைக்கான ஒரு மழை ஒன்று போயிட்டு இரவுக்கு இந்த மப்பு வந்துட்டு சொன்னோன்னு இரவுக்கு மழை வரும்.
இந்த அக்காவுக்கு நாங்கள் என்னன்னு சொல்லுவோம், அக்கா பாராட்டணும்.
ம்.
இவ்வளோ தூரம் ஓடி ஓடி வந்து காணிக்குள்ள நின்று என்ன நானும் தான் யோசிக்கிறேன். நான் இவன் ஏன் இந்த காணி வருங்காணிக்குள்ள ஓடுறான்? ஆனால் இப்போ தான் தெரியுது நோட்டம். அந்த கீரை பருப்பு வந்து இதில் கொஞ்சம் கொட்டுப்பட்டிருக்கேன். இந்த சிவப்பு கீரை இந்த அது நாத்தோட இருக்குது.
ம்.
அது இந்த இந்த பிடிங்கி பாருங்க கொஞ்சம்.
தெரியாதா?
இந்த சிவப்பு கீரை வந்து நல்ல டேஸ்ட் இல்லை.
ம்.
இந்த போல அன்னைக்கு வர அந்த
குடு.
இந்த அந்த இந்த இந்த அந்த வித்து இருக்குது அது இந்த கருப்பு கலரில்
மழை பெஞ்சு
ஓ ஓ இந்த விளக்கம் இருக்குதா அதில்?
தெரியுது. ஆ அது சும்மா கொட்டுப்பட்டதுக்கு இந்த இதுலேயும் இருக்குது.
ம்.
இந்த இந்த இருக்கு சிவப்பு கீரை.
ம். ம்.
அப்போ கண்டிப்பாக அதில் நாற்று போட்டால் நல்ல சிவப்பு கீரை வருமே.
இந்த கீரை சோப்பு கலர் வருமையா?
கீரை சோப்பு கீரை இருக்குது தானே.
ஓ, அந்த தண்டு சோப்பில் நான் பார்த்தேன்.
ஓ ஆனால் உண்மையிலே இங்கே அந்த மட்டக்களப்பு பொறுத்த வரைக்கும் அந்த இன்னொரு ஆசைன்னு சொன்னால் இதையுமே வந்து உடனே உடனே மரத்தில் பிடுங்கி சமைக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
எல்லாத்தையும் வள வளையம்
ஓ, அதை விட நான் பார்த்தீங்களா வீட்டுன்னு சொன்னால் அந்த சாப்பிட்டு அரைவாசி வைக்கிறேன் நான் கோப்பி. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை.
நல்லா இருந்த அந்த கத்தரிக்காய் என்ன அதுலேயும் வந்து வசந்தாம்மா சமைச்சு தந்தா இன்றைக்கு எனக்கு சாப்பிட ஒரு குட்டி தூக்கம்
நான் நல்லா நினைக்கிறேன் மயக்கம்.
நல்லா தானே. அதை விட அக்காண்ட கையால் இன்றைக்கு ஸ்பெஷல் அவங்களுக்கு பட்டி சுட்டு வச்சுக்கிறாங்க.
ம்.
பட்டிசும் இஞ்சி பிளேண்டியும் என்ன சரி, அதோட சேர்த்து இதுவும் வச்சுக்கிறாங்க.
ஓ.
என்ன வத்தாழக்கிழங்கு.
ம்.
வத்தாழக்கிழங்கு வந்து இங்கே ஒரு கிலோ இருநூறுவா இருநூறுவா அமைஞ்சது ஒரு கிலோ வத்தாழங்கிழங்கு.
அது அக்கா விட்டு மரமோ? இல்லை இல்லை. ஆ.
அப்போ நாங்கள் வந்து இதெல்லாம் சுற்றி காட்டுறது கொஞ்சம் களைப்பாக இருக்கும் தானே.
ஓ.
இந்த அக்கா சுட்ட பட்டிஸ் என்ன
ம்.
என்ன சொல்கிறது, அந்த புதுப்பான் மாதிரி இருக்குது அது. அவ்வளோ அந்த கரமுரண்டு இருக்குது தெரியுமா?
ஓ, என்ன வடிக்குது? வடி வச்சுக்கோ.
இல்லை அவ்வளோ அந்த சொப்டாக இருக்குது.
ஆ, பொரிஞ்சித்து.
இதை பார்த்தா பல்லு கொழுக்கட்டை மாதிரி இருக்குல்ல அந்த அச்சு.
ம். ஆ, சுட்டி கொண்டு கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும்.
அதை சாப்பிடுங்க. இதுதான் வந்து இங்கே வத்தாளங்கிழங்கு எவ்வளோ நீளம் உண்டு.
ம். இது அவிச்சாச்சோ?
ஓ இதே நீ அவிச்சு இப்படி பிடுங்கி சாப்பிட்டு காட்டி தோலை உரித்து சாப்பிடுவேன்.
ஆ. ஓ, சாப்பிட்டு காட்டுங்க. ம்.
ஆனால் இங்கே வந்து இந்த கிழங்கு மலிவாக இருக்குது. ஒரு கிலோ இருநூறுவா ஆகும்.
ம் ம்.
இது ஆறுதலாக தான் உரிச்சு சாப்பிடணும் என்ன சொட்டால் சாப்பிடுவோம் நாங்கள்.
ஓ.
இது வந்து அக்கா இஞ்சி பிளேண்ட் ஊற்றி கொண்டு வந்துக்கிறாங்க. வடிவான கப்பு அது.
ம்.
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி இருபத்தோராவது இந்துட ஹீ பர்த்டேக்கு வந்த கப்.
மடியா நான் அக்கா ஒரு நிற்கிறவள கப்பில்.
வடிவான அக்கா அமரால் இருக்கிற கப்பில் என்ன வடிவா தாங்கடா அக்கா பார்க்க.
ம். ம் ம்.
இதுவும் வந்து ஒரு பர்த்டே கப் தான். அதில் ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால் இதுக்குள்ள டீயை ஊற்றிக்கலாம் படம் விடுமா
ஆ, ஊற்றி காட்டுங்க.
ஊற்றி பார்ப்பேன்.
நான் கிட்ட வரலாம் போனது.
ஆட்டை வேலை வந்து பாப்போம். இது சர்ப்ரைஸ் அம்மா. ஆறு இந்த அக்கா வாரான்னு பார்ப்போம்.
ம். பாப்பம், இது அவ இருந்தாலே அந்த அக்கா வருவா.
சரி சரி
என்ன வரையில உண்டு புகழாம் வருது.
இல்லை இல்லை அது இந்த கப்புக்கு ஊற்றுவோம் பாப்போம். எந்த அக்கா வாரா
அப்படி மேலே வச்சு ஊதுங்க பாப்போம்.
அது பேர் பட்டன் எந்த அக்காண்டு
உரக்காயங்க இல்லை,
ஒரு அக்கா எங்க ஆள் இல்லையா
சும்மா நீங்கள்.
வரும் போல அங்கடா கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்கு.
ஓ, கொஞ்சம் கிட்ட நம்ம கிட்ட நம்ம கிட்ட.
ஓகே வருது வருது வருது. இந்த
ஓ, காட்டுங்க திரும்ப.
எந்த அக்கா
இவா இந்து அக்கா.
என்ன கண்டா இந்து மாதிரி தான் கிடக்கு என்ன.
ம் ம்.
ஆ இன்னும் மூத்தினா தான் முகம் தெரியுமா அது.
ஆ, என்ன எடிட்டராப்பா இது?
இப்போ நான் கூட மாட்டத்துக்கு. ஆனால் சரியான வித்தியாசமாக இருக்கு என்ன.
ம் ம்.
ஓ புல்லா புல்லா ஊற்ற தான் நான் வருது ஆக்கள். பயங்கர வித்தியாசமாக இருக்குது. இந்த
புல்லா குடிச்சாலும் பாருமா சுட சுட.
இந்த பாருங்க, இது ஒரு சாரியோட நிற்கிறா.
ஆ, இந்த
இஞ்சால பறிச்சது இன்னும் வடிவா இருக்கு. குடியோட
சுடு சுடு தண்ணி ஊற்று போட்டாலும்.
வடிவா இருக்குல்ல.
ஓ, கடும்படி.
ஆனால் உண்மை ஒரு வித்தியாசமான கிளாஸாக தான் இருக்குது என்ன.
ம், பார்க்கக்குள்ள பிள்ளைனா கருப்பாக இருந்தது.
ஃபுல்லாக கருப்பாக கிடந்தது டீயை ஃபுல்லாக ஊற்றினா போல நாக்கள் உருவம் தெரியுது.
ம். நானும் போய்க்குள்ள அப்படி ஒன்று செஞ்சு கொண்டு போகணும்.
செய்தோட வேணும். இதெல்லாம் வந்து இந்த உண்ட கிளாஸ்.
ம்.
சரி, அப்போ நாங்கள் இந்த பிளேண்டியம் பற்றி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்பேன். என்ன இருக்காங்க அது ரச்சியோ முட்டையோ என்னன்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் சாப்பிட்டு நண்டு.
நண்டு நண்டா உருளைக்கிழங்கு
ம் ம் அது கூட்டி கத்தரிக்காய் சாப்பிட்றியா உங்களுக்கு பெல்ல காணல்.
உருளைக்கிழங்கு நல்ல ரம்பையில எல்லாம் போட்டிருக்காங்க. நல்ல வாசமாக இருக்குண்ணா.
ம்
மணியாக தான் இருக்கும் பிளேண்டர் சாப்பிட.
அக்கா யாம்பழம் சாப்பிட்றா.
ம் மணியாக தான் இருக்கு அது.
ம் ம் குட்டிமா அப்படி இருக்குதெல்லாம்
ஆனால் உரைக்கலையா நல்லா இருக்கும்.
உழைக்கிறையோ
அதை விட அந்த பட்டிசின வெளி மாவு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது தெரியுமா?
அக் ம் அக்கா அது என்ன ஆதி குட்டிமா சாப்பிட்றானே.
உண்மையாக வசந்தாக்கா வந்து நல்லா சமைப்பாங்கண்ணே.
ஓ
அதே போல் தான் பலகாரங்கள்லாம் சுட்டுருக்கோம். சட்டைப்படான்னு இருக்குது. அது நல்லா பொங்கி இருக்குது தானே, நல்லா இருக்கும்.
ம் கண்டிப்பாக.
அக்கா வந்து எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளேண்டிக்கு வந்து தண்டை கையால் பட்டு சுட்டு தந்துக்கிறாங்க. அப்புறம் ராச இது என்ன ராசவள்ளி கிழங்கு என்ன அத்தாளங்கிழங்கு.
பத்தாக்கிழங்கு. ம்
சரி, அப்போ உண்மையாக நல்லா தான் இருக்கேன். நம்ம இதுலேருந்து சாப்பிட நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த கிளைமேட்,
ஓ என்ன நல்ல ஒரு கிளைமேட் உண்டு என்ன, மலை மாப்பு மாதிரி கிளைமேட் உண்டு கொக்கட்டி சோலையில்.
மழை கிளைமேட்டும் நல்லா தான் இருக்கேன்னு.
ம்
சரி, அப்போ உண்மையாக சந்தோஷம். இன்றைக்கு அக்காட கையால் வந்து அக்கா எங்களை பட்டு சுட்டு தந்துருக்குறாங்க. சந்தோஷமாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் வீடியோ முடிச்சுட்டு தான் சாப்பிட போகிறோம். அப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ம்
மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பா.